அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our T N வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது தமிழ்நாடு அரசுல வந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு. ஸோ வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க, சம்பள விகிதம் என்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, ஸோ இதை பற்றின ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரை பாருங்கள். இதேமாதிரி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஒரு டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது தெரியும். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலயமா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதேமாதிரி உங்களுடைய மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றிய தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய மாவட்டத்தில் ஏதேனும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்தது அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் அப்படின்றத போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதாவது விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டீட்டெயில் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அதேமாதிரி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுடைய சமீபத்திய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டிடுங்க. அதேமாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா பேர் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாமல் அந்த காலத்தில் டைப் பண்ணி எழுதிருங்க. அதேமாதிரி தந்தை, கணவர் அல்லது பாதுகாவலர் பேர் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு மேரிட் அப்படின்னா கணவருடைய பேர் அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா தந்தை பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதேமாதிரி பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டான ப்ரூஃப்க்கு. ஸோ வந்து நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி அப்படின்றது டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் என்ன ஃபார்மெட்டில் இருக்கோ அதை அப்படியே எழுதிருங்க. அதாவது நாள், மாதம், வருடம் அந்த ஃபார்மெட்டில் வந்து எழுதிருங்க. ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பாலினம் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ ஆண் பெண் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டீட்டெயில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதேமாதிரி நிரந்தர முகவரி அப்படின்றது கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய நிரந்தர முகவரி இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த டீட்டெயில் அப்படின்றது மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு இலக்க ஆதார் அட்டை எண் குறிப்பிடவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆதார் கார்டுடைய ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பன்னிரெண்டு இலக்க ஆதார் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாமல் அந்த காலத்தில் எழுதிருங்க. ஸோ அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் ஆக்டிவாக இப்போ என்ன மொபைல் நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த டீட்டெயிலை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஃபர்தராக கம்யூனிகேட் பண்ணுறது உங்களுக்கு அந்த மொபைல் நம்பர்லாம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே உங்களுக்கு ஆக்டிவாக என்ன மெயில் ஐடி இருக்கோ அந்த டீட்டெயில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுன்றது இமெயில் ஐடிலையும் மொபைல் நம்பர்லேயும் தான் அடுத்தடுத்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து மதம் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் அதுக்கான ப்ரூஃபாக அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். என்ன மதம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க.
அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டதாகவும் இருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த கட் ஆஃப் டேட் பார்த்திங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரகாரம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தோம்னா பதினெட்டு வயசு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அந்த டீட்டெயில் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை பிளாங்காக விட்டலாம். ஸோ அடுத்து நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி அல்லது கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் உங்களுடைய அந்த கடைசியாக நீங்கள் காலேஜ் அல்லது ஸ்கூலில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கான அந்த நன்னடத்தை சான்று அப்படின்றத நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து உங்களுடைய ஸ்கூல் டிசி இருந்தால் கூட நீங்கள் அட்டாச் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அது டீட்டெயில் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் போய் அந்த ஸ்கூல்லையோ இல்லை காலேஜில் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதை விவரம் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து ஆம்னு ஆம் கொடுத்துருங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம் கேட்குறாங்க. ஸோ பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம் கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றதும் கேட்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் ஃபீல்டில் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மென்ஷன் பண்ணுங்கள். அதற்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அப்படின்றத நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. கடைசியில் உறுதிமொழி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நேம் உங்களுடைய அப்பா பேர் அப்படின்றது மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த டீட்டெயில் மென்ஷன் பண்ணிவிட்டு ரைட் சைடு கீழே உங்களுடைய விண்ணப்பதாரின் கையொப்பம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இணைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது பிறந்த தேதியை சரிபார்க்க வந்து பள்ளிச்சான்று நகல் கேட்குறாங்க. ஸோ அடுத்து ஆதார் அட்டைக்கான அந்த ஜெராக்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்க அந்த ஜாதி சான்று அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ அதேமாதிரி கல்வி சான்று வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் என்ன நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதற்கான சான்றிதழ், அதேமாதிரி நன்னடத்தை சான்றிதழ் கேட்குறாங்க. அதேமாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து அப்ளிகேஷனில் பார்த்து தான் கேட்டிருக்காங்க. சுய விலாசம் மட்டும் ரூபாய் முப்பத்தைந்துக்கான அஞ்சல் தலை ஒட்டிய அஞ்சல் உரை. ஸோ வந்து பார்த்தா நீங்கள் முப்பத்தைந்து ரூபாய்க்கு அந்த ஸ்டாம்ப் அப்படின்றத வாங்கி ஸோ ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர் அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோட கடைசியில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இணைத்து அனுப்ப வேண்டியது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட. ஸோ அடுத்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா சில நிபந்தனைகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது விண்ணப்பதாரர் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிக்கணும், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்படாமல் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கடைசி டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லாஸ்ட் டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் ஆதார் அட்டை நகல், ஸோ வந்து வாக்காளர் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல் போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசியல் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம் அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் அட்டஸ்டட் அப்படின்றது அந்த ஜெராக்ஸ் காப்பியிலேருந்து வாங்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அரசியல் பதிவு பெற்ற அந்த அலுவலர்கிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய இந்த ஐடி ப்ரூஃபில் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரின் வயதிற்கான சான்றம். ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நீங்கள் ஏஜுக்கு வந்து அந்த உங்களுடைய மார்க் ஷீட் மென்ஷன் பண்ண சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அது அப்படி இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் உங்களுடைய டிசி இருந்தாலுமே நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யலை, அதாவது பார்த்தீங்கன்னா சரியான அந்த அட்டாச்மெண்ட் சான்றிதழ்கள் வந்து நீங்கள் இணைக்கலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இம்பார்ட்டன்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்றது பார்க்கலாம். விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரில் அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் போய் வந்து சப்மிட் பண்ணுறதுனால பண்ணலாம், அப்படின்னா போஸ்ட்டில் அனுப்பினா அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அது அந்த விண்ணப்பிக்கும் பதவியின் பெயருன்றது இந்த கவர் மேலே மென்ஷன் பண்ணணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கல்வி தகுதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அப்படின்றது அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் போகிறப்ப நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இயர்க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அந்த டீட்டெயில் தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வு முறையானது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா செ அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும்ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதே மாதிரி பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதேமாதிரி இன்டர்வியூவில் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தோன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் குறிப்பிட்ட பணியிடத்திற்கான விண்ணப்பம் சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு, ஸோ செயல் அலுவலர் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில், அமைந்தகரை, சென்னை இருபத்தி ஒன்பது. ஸோ இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ மேலும் ரூபாய் முப்பத்தி ஐந்துக்கான அஞ்சல் விலையை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஐடி கார்டோடு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். கடைசி தேதி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அமைந்தகரை, சென்னை. ஸோ பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நான்கு விதமான பதவியில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சுயம்பாயி போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, பரிச்சாரகர். ஸோ ஊதிய விகிதம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பதிமூணாயிரத்தி இரநூறுபாலேருந்து நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபா வரை. ஸோ ஒரு ஒரு போஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதற்கான தகுதிகள் அப்படின்றது பாருங்கள். இதுமாரி அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு வேக்கண்ட் இருக்குது. எட்டாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இரவு காவலர் போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பதினோராயிரத்தி அறநூறுபாலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரை சேலரி இருக்கும். ஒரு வேக்கண்ட் இருக்குது. நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ திருவழகுன்னு ஒரு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குமே பத்தாயிரம்லேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூபா வர சேலரி, நான்கு வேக்கண்ட் இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது நீங்கள் அவங்களுடைய திருக்கோயில் அலுவலகத்தில் வாங்கிக்கலாம், இல்லை வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதற்கான லிங்க் அப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதன் மூலியமாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் டீட்டெயில் வந்து. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் பொறுத்தவரை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.